இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி நான்கு வசனம் இருபத்தி ஒன்று, நான் உன்னை உருவாக்கினேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவர் நம்மை உருவாக்குகிறவர். குயவன் கையில் இருக்கிற ஒரு களிமண்ணை போல நம்ம இருக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் ஆச்சரியமாக அதிசயமாக நம்மை உருவாக்குவார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை அறியாத குடும்பத்துல தான் பிறந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். சொந்த இரட்சகராக தெய்வமாக நாங்கள் குடும்பமாக ஏற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் எங்களை தெரிந்தெடுத்தார். அது மாத்திரமல்ல, சின்ன வயசுல இருந்தே ஆண்டவர் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னமே ஊழியத்துக்கென்று அழைப்பை கொடுத்திருந்ததுனால சின்ன வயசுல இருந்தே அதற்கான ட்ரைனிங்கை ஆண்டவர் கொடுத்தார், உருவாக்கினார். இப்பொழுது யோசித்து பார்க்கும்போது அது எல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒர்க்குக்கு ஆஃபீஸ் கடந்து போகும்போது கூட ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மினிஸ்ட்ரி ஃபீல்டு, அதாவது ஈவினிங் மார்னிங் ஒர்க் பண்ணிட்டு ஈவினிங் என்னுடைய பாஸ்டர்மாவோடு கூட ஊழியத்துக்கு கடந்து போகும்படியாக ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஹவுஸ் விசிட்டிங்காக இருக்கட்டும், மற்ற எந்த காரியங்களாக இருக்கட்டும், ஊழியத்தின் பாதையிலேயே ஆண்டவர் சில நாட்களாக என்னை உருவாக்க ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இப்படியாக உருவாக்கினபடியினாலதான் முழு நேரமாய் திருமணத்துக்கு பிறகு ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் கொடுத்த அந்த ட்ரைனிங் அவர் உருவாக்குனதுனாலதான் இப்பொழுது இந்த நேரத்தில் நான் ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் கிருபைகளை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, தேவ சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, நம்முடைய லைஃபை அவருடைய கரத்துல கொடுக்கும்போது அவர் நம்மை அழகாக உருவாக்குவார். அவர் உருவாக்கினால் அது ஆச்சரியமா இருக்கும், அது அதிசயமா இருக்கும். அவர் நம்மை உருவாக்கும் போது நம்முடைய லைஃபே அது ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உருவாக்குற தெய்வத்துக்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவர் அழகாக நடத்துவார், ஆச்சரியமாக நடத்துவார். சின்ன பிள்ளைகள் உங்ககிட்ட இருக்கலாம். சின்ன வயசுலயே பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுக்கும் போது பிள்ளைகளை கர்த்தர் உருவாக்க ஆரம்பிப்பார். அவர் உருவாக்கும் போது பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் காணப்படுவார்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களை உருவாக்குகிற தேவன் ஆண்டவரே. குயவன் கையில் இருக்கிற ஒரு களிமண்ணை போல இருக்கிறோம். உமக்கு பிரியமான பாத்திரமாக எங்களை நீர் உருவாக்கினபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அப்பாவுடைய கரத்துல அவருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் அழகாக உங்களை நடத்துவார், அருமையாக உங்களை உருவாக்குவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.